ரஜினி சார் படத்துல இருந்து மனசிலாயோ அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்திருக்கு. இந்த வார்த்தையை கேட்கும்போது ஒரு சாஃப்டான பாட்டு மாதிரி தெரிஞ்சா கூட ஒரு பயங்கரமான வைபான சாங்கா வந்திருக்குல்ல. பாட்டு எவ்வளோ வைபா இருக்கு?
யூஸ்வலாக வந்து அனியோட ஜோன்னு ஆக்சுவலி இப்போ ரீசெண்டாக இந்தியன் டூ பார்த்தவங்க எல்லாரும் பெருசாக வைப் ஆகலை. ஃப்ராங்காக சொல்லணுன்னா ரெண்டு பாட்டு ஓகேவாக இருந்துச்சு. பட் எப்போ அந்த கதறல்ஸ் பாட்டு விட்டாரோ அதுலேருந்து நான் கதற ஆரம்பிச்சிட்டோம் எல்லாரும். பட் அந்த ஒரு வைப்லேயே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தப்போ திடீர்னு மனசிலாயோங்கிறப்ப நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்ட் வைப்பில் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட்டு சரி, அந்த ப்ரோமோ வந்துட்டு பார்க்குறப்போ மலேசியா வாசுதேவன் சார் தான் பாடுறாருன்னு தெரிஞ்சிச்சு ஏஐயில். அப்போது சரி ஓகே நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. மொத்த பாட்டு வந்தால் இன்னும் எப்படி இருக்கும்னு கேட்குறப்போ அனி வந்து ஆடினதெல்லாம் ரொம்ப தரமாக இருந்துச்சு. ஆக்சுவலி பாட்டுலேயே வந்து ஆடினது, அனி வந்து ஆடினது, ப்ளஸ் வந்துட்டு ரஜினி சாரோட அந்த வைப்பு தர் தரம் அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது.
கரிஷ்மா.
ஆயிரமே இருந்தாலும் தலைவர் தலைவர் தான், அதெல்லாம் சான்ஸே கிடையாது. நான் பர்சனலாக ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பாட்டு செம்ம ஹிட் ஆகும்.
ஓகே, மஞ்சு வாரியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
நாற்பத்தஞ்சு வயசுக்கு அந்த அந்த மனுஷி சான்ஸே கிடையாது. Stealing hearts. Like Manju Warrier வந்துட்டு ஆக்சுவலி முப்பத்தாறு வயது நிலை படம் வந்துட்டு மலையாளத்தில் ரீமேக் பண்ணாங்க. அப்போது வந்துட்டு அப்போ தான் டைவர்ஸ் ஆச்சு அவங்களுக்கு. அப்போது ரொம்ப வயசான மாதிரி இருந்தாங்க. பட் போக போக இன்னும் வயசு குறைஞ்சிட்டே தான் போகிற மாதிரி இருக்காங்க. இன்னும் யங்காக யூத்ஃபுல்லாக இருக்காங்க பார்க்கறதுக்கு. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, டான்ஸ் நல்லா ஆடுறாங்க அவங்க. மூமெண்ட்ஸ் லைட்டாக இருந்தாலும் நான் கிரேஸ்ஃபுல்லாக இருக்குது. அடிப்பொலி.
வேட்டையன் படத்துல இருந்து அந்த ஒரு கேரளா பாட்டு ஒன்று வந்திருக்கு இல்லையா, மனசிலாயோ பாட்டு எப்படி இருக்கு?
ஆமாம் ப்ரோ, பாட்டு வேறு லெவல். வழக்கம் போல் தலைவர் படம், அனிருத் சொல்லவே வேணாம், பட்டையை கிளப்பியிருப்பார். அது மேலே என்ன இருக்குது? தலைவரோட டான்ஸ்லாம் வயசானாலும் அதே ஸ்டைல் தான். அந்த ஒரு எனர்ஜி அப்படியே அவர்கிட்ட இருக்கும்.
மற்ற மியூசிக் டான்ஸை தாண்டி அனிருத் சாங் வந்து கேட்டோன்னே பிடிச்சிருது இல்லை. இன்னொன்று, இப்போ மற்றவங்களாம் இப்போ பாட்டு போட்டால் அனிருத் பாட்டு மாதிரி இல்லை அப்படின்னு கம்பேர் பண்ணுறாங்கல்ல, அனிருத்துக்கு மட்டும் எப்படி அந்த வைப்பு செட் ஆகுது, எப்படி எல்லா பாட்டுமே ஹிட் ஆகுது?
அது என்ன சொல்கிறது, அவர் எல்லா மோடுக்கும் ஏற்ற மாதிரி எல்லாரையும் கவர் பண்ண, இப்போ ஒரு லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும், இல்லை ஒரு வெறித்தனமாக சாங்காக இருக்கட்டும், எல்லாரையும் ஒரு ஈர்த்துறாரு. அந்த ஃபஸ்ட் டைம் கேட்குறதே ஈர்த்துறாரு. இப்போ சில மியூசிக் டேரக்டர்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் நம்ம கேட்போம். பட் அனிருத் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிகினிங்லேயே அந்த வைப் கிடச்சிருது, அது என்ன மோடாக இருந்தாலும்.
மனசிலாயோ பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. வழக்கம் போல் இப்போ அனிருத் சாங் அப்படின்னால ஹிட் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா, இந்த பாட்டு பிடிச்சிருக்கா?
நல்லா தான் ப்ரோ இருக்குது. பாட்டு கேட்டுருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. மெயினாக மஞ்சு வாரியர் டான்ஸ், அவங்க எப்படி சொல்கிறது, அந்த நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு அஜித் படம் வந்து போச்சு, அதுலேயே நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்க. ஸோ இந்த இதுலேயும் நல்லா டான்ஸ் கின்ஸ், அந்த ட்ரெடிஷ்னலாக சாரீ கட்டுறது, குறிப்பாக கேரளா கேர்ள்ஸ்னாலே பயங்கரமாக இருப்பாங்க. இந்த அவங்க ட்ரெடிஷ்னலாக ஒரு சாரியில் அந்த டான்ஸ் பார்க்கும்போது நல்லா க்யூட்டாக இருக்குது. அனிருத் சொல்லவே தேவையில்ல, நல்லா பண்ணார். இல்லை சொந்த மாமா வேறு, போட்டு நல்லா செய்வார், போட்டு அடி அடி அடிப்பார் போட்டு. எதனா எக்ஸ்பெஷல் நிறைய பார்த்துருக்கோம் நம்ம ரஜினிகாந்த் படத்துலேயே அவர் பண்ண மியூசிக், அந்த பே ஃபார் எக்ஸாம்பிள் பேட்டை நல்லா பார்த்து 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 பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டும் நல்லா இருக்கு. இப்போ ஒரு சாங் வந்திருக்கு, இது இது ஓகே, நல்லா இருக்குது, பார்க்கலாம், ஜா பார்த்து நல்லா இருக்குது. ஒரு நல்லா கேரளா ஸ்டைலில் ஒரு ஃப்ளேவரில் போயிட்டு உட்காந்து சாப்பிட்டா, அதுவும் இல்லாமல் நம்ம ஓணம், இந்த ஓணத்துக்கு ஒரு ஸ்பெஷலாக கூட இருக்கலாம் இது.
மனசிலாயோ அப்படிங்கிற பாட்டு வேட்டையன் படத்துலேருந்து வந்திருக்கு இல்லையா?
ஆமாம்.
பார்க்கும்போது சார் எப்படி இருக்கார்?
சாருக்கு வயசு வயசே கிடையாதுங்க. அவர் என்னைக்கா இருந்தாலும் அதே சூப்பர் ஸ்டார், அதே யங்கேஜ் தான். அவர் ஸ்டெப்பை பார்த்தாலே தெரியுது, அவர் இன்னும் அதே இளமையோட, அதே சூப்பர் ஸ்டார், அதே ஸ்டைலோட டான்ஸ் ஆடுறாரு. அதுதான் ரஜினிகாந்த், அதுதான் சூப்பர் ஸ்டார்.
கண்டிப்பாக இப்போ சில நடிகர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏஜ் ஆனாலே ரொம்ப வயசு தெரிஞ்சிடும், இல்லைன்னா அவங்களால பெருசாக டான்ஸ் ஆட முடியாது, அந்த எனர்ஜி பாஸ் பண்ண முடியாது சார். ஆனால் இப்போ ரஜினி சாருடைய பாட்டு ஒரு சின்ன ஸ்டெப்பு போடுறாரு, ஒரு ஆறா அப்படியே ஃபார்ம் ஆகுதுல்ல, அந்த எனர்ஜி அந்த பவர் எப்படி அப்படி இருந்து வருது?
அவர் அது நேச்சுரலாக இருக்குது சார் அவருக்கு. அதனால தான் இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க அவருக்கு. அவ்வளோ இவ்வளோ வருஷமாக ஒருத்தர் இன்னும் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கிறதுலாம் இந்தியன் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலே வேறு யாருமே கிடையாது. இவரை விட்டால் வேறு யாருமே, இவருக்கு முன்னாடியும் கிடையாது, இவருக்கு அப்புறமும் கிடையாது.
கண்டிப்பாக இப்போ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவருடைய பாடல்கள் எல்லாமே ராஜா சார் போட்டிருந்தாரு, கம்ப்ளீட்டாக பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து ரஹ்மான் சார் வந்தார், போட்டார், பிளாக் பஸ்டர் ஹிட். இப்போ அனிருத் வர்றாரு, சேர்றாரு, அதே பிளாக் பஸ்டர் ஹிட் இல்லை. அந்த பாடல்களுக்கும் இவருக்குமான அந்த அந்த ஒரு இணைப்பு எப்படி?
அவரோட பாடல்கள் எல்லாமே it's a mix. அவரோட அவருக்காக வரும்போது அதோட வேல்யூ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. அது ராஜா சார் போடும்போது சரி, அப்புறம் ஏஆர் ரஹ்மான் சார் போடும்போது சரி, இப்போது அனிருத் மற்றவங்க போடும்போது சரி, அவர் நடிக்கிறதுனாலேயே அவர் டான்ஸ் ஆடுறதுனாலேயே அதோட வேல்யூ இன்னும் ஜாஸ்தியாகுது. அதுதான் டிஃப்ரென்ஸ் மற்றவங்களுக்கும் தலைவருக்கும்.
ரஜினி சார் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மியூசிக் டேரக்டர் கூட கரெக்டாக டீம் ஆகுவார். ராஜா சார் கூட ஒரு டைம், ரஹ்மான் சார் ஒரு கூட ஒரு டைம், இப்போ இந்த டைமில் அனிருத் இல்லையா? ஸோ நீங்கள் பார்த்த வரைக்கும் கேட்ட வரைக்கும் எந்த காலகட்டம் அவருக்கு கரெக்டாக இருந்துச்சு? இந்த மூணுல யார் பெஸ்ட்?
இப்போ ரீசெண்டாக பார்க்கணும்னா இப்போ உள்ள யங் ஜெனரேஷன் என்ன லைக் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அனிருத் கொடுக்குறாரு. இப்போ நானே வந்து ஃபோர்ட்டி ப்ளஸ், ஸோ எனக்கு இளையராஜா சார் ரொம்ப பிடிக்கும். அப்போ ரஜினி சாரோடைய காம்பினேஷனும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரஹ்மான் சார். ஆனால் இப்போ வந்து இந்த யங் ஜெனரேஷன் வந்து அனிருத் சார் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுறாரு. அது கடந்த காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருந்தது. அது அந்த அந்த ஆடியோ லான்ச்சே பயங்கர ஒரு வைப்ரண்ட்டாக இருந்தது. ஸோ டெஃபினட்டாக இது செம தூளாக இருக்கும்.